அண்ணா வணக்கண்ணா. வணக்கம் வணக்கம் அனைவருக்குமே வணக்கம். தனித்தனியாக வணக்கம் வைக்கிறத விட எல்லாத்துக்கும் வணக்கம். ரைட்டு. திருச்செங்கோடு ஆராய்ச்சியாளர்கள் ஜோதிட சங்கம் மாதாந்திர கருத்தரங்கம் இரநூத்தி நாற்பத்தி மூணாவது மாதமாக வெற்றிகரமாக நடைபெறுது. இதை ஆரம்பித்து வச்ச கடக ராமசாமி ஐயா அவர்களை நினைவு கூர்ந்து அதை திறம்படியாக நடத்தி வந்துக்கிட்டு இருக்கிற பொருளாளர், செயலாளர் மற்றும் தலைவர் டாக்டர் ஐயா நாகலிங்கம் ஐயா அனைவரையும் வணங்கி என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். அதாவது ஜாதகம் பார்க்குறோம்னா ஒரு குழந்தை பிறக்கும்போது வான்மண்டலத்தை கேமரா வச்சு கிளிக் பண்ணணும். பண்ணோம்னா அதில் என்ன இருக்குதோ அதுதான் கடைசி காலம் வரல அவங்களுக்கு நடக்கும். அது எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து திசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன் அப்படின்னு ஐந்து வகையில் வந்து அந்த வேலைகளை வந்து செய்யும். அதனால் ஒரு குழந்தை பிறக்கும்போதே ஜாதகத்தை பார்த்துட்டு இவர் கலெக்டர் ஆவார் அல்லது வக்கீல் ஆவார், எதிர்காலத்தில் என்ன நல்லது அவருக்கு நடக்குமா கெடுதல் நடக்குமா அத்தனையும் அந்த கட்டத்துக்குள்ளேயே இருக்குது. இப்போ திருமண பொருத்தமெல்லாம் பார்க்குறோம். திருமண பொருத்தம் உங்களுக்கு ஆகுமா ஆகாதுன்னு அவங்க ஜாதகத்திலே இருக்குது. இதுக்கு எதுக்கு போய் மாற்றான் ஜாதகத்தை வாங்கி பொருத்திக்கிட்டு இருக்கணும்? அவங்க ஜாதகத்திலே பொருத்தம் இருக்குதா இல்லையான்னு இருக்குது. அதை பார்த்துட்டு இவங்களுக்கு திருமண வாழ்க்கை இந்த பிறவியில் சரியில்லைப்பா, எதை கிடைக்கிறத வச்சுட்டு லைஃப்பை ஓட்டிக்கோ அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்குறது. நம்ம அப்படி தான் கொடுக்கணும். மனநோகாமையும் கொடுக்கணும், இதையும் பண்ணணும். அது பெண்களுக்குன்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் சொல்லணும். அவங்களுடைய ஒழுக்கம் கற்பு நிலையை பற்றி ஜோதிடத்தில் நம்ம விரிவாக சொல்லக்கூடாது. அதில் வந்து நம்ம எல்லாருமே ஒரு கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஜாதகம் வந்தது. ஒம்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு காலையில் ஆறு ஐம்பது ஏஎம்முக்கு பிறந்திருக்காங்க. அவர் பிறந்த ஊர் வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் ஏதோ ஒரு ஊர், அநேகமாக தியாகதுருவம் அப்படிங்கிற ஊராக இருக்கலாம். தியாகதுருவமா, இலவாசனூர் கோட்டை, தியாகதுருவம், சரி, அப்புறம் உளுந்தூர்பேட்டை, அப்படியே பக்கம் பக்கமாக ஊர் போகுது. இப்போ இந்த ஜாதகத்தில் என்ன அப்படின்னா பார்த்த உடனே பளிச்சுன்னு எல்லாமே தெரியுது. என்ன தெரியுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலாம் ஐம்பது வருஷம் ஆறு மாதம் பதினாலு நாள் ஆகுது. ஐம்பத்தோராவது வயசு நடக்குது. பார்த்த உடனே உந்த தம்பி உனக்கு கல்யாணம் ஆகலையான்னு. ஆகலைன்னாரு. அதற்கு என்ன காரணம்? விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்தில் மூணு கிரகம் இருக்குது. ஒன்று சூரியன் இருக்கிறார், ஒன்றாம் வீட்டு காரகர். அதே மாதிரி புதன் இருக்கிறாரு, அங்கேயே வந்து செவ்வாய் இருக்கிறாரு, அங்கேயே ராகு இருக்கிறார். மொத்தம் நாலு கிரகம் வந்து ஒன்றாம் வீட்டில் இருக்குது. ரெண்டில் வந்து சுக்கிரன் இருக்கிறார். அப்போ ஏழாம் பாவகத்துக்கு அந்த சுக்கிரன் வந்து கேது சாரம் வாங்கி கேது நேசம் அடைஞ்சிட்டார். இப்போ கேது என்ன சாரம்னு பார்த்தோம்னா அவர் வந்து சந்திர சாரம் வாங்கியிருக்கார், பாதகாதிபதி சாரம். இப்போ இது மூணுமே ஒரு தொடர்பு ஏற்படுத்தணும்னா அங்கே சரி வரலங்கிறது தெரியுது. அதுக்கடுத்தது உங்கள் அப்பா கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்பா இறந்துட்டாருன்னு. அப்படி அப்போ எத்தனை வருஷத்தில் இறந்தார் அப்படின்னா மார்க்கண்டேயன் வயசு சொல்லுங்கள். பதினாறு வயசுக்கு பின்னாடி உங்கள் அப்பா இருக்கக்கூடாதுன்னு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். கரெக்டாக பதினாறு வயசில் எங்கள் அப்பா இறந்துட்டாருன்னு. அப்படி அதுக்கும் இதுலேயே கிரகம் இருக்குது. என்ன கிரகம் இருக்குது? சூரியன் வந்து லக்கணத்தில் இருக்கிறார், கூட வந்து ராகு இருக்கிறார். இப்போ ராகுவும் சூரியனும் ரெண்டு பேரும் நம்ம பார்த்தோம்னா சூரியனும் ராகுவும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்திருந்தால் அப்பாவுக்கு தோஷம். அதே மாதிரி ஒன்பதாம் பாவக அதிபதி சந்திரன் விருச்சக லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்துல நிற்கிறார். அவர் செவ்வாசாரம். அப்போ ஒன்பதாம் பாவக அதிபதி நேசமாகக்கூடிய விருச்சக வீட்டில் சாரம் கொடுத்தவர் இருக்கிறார். இந்த வகையிலே பார்க்கும்போதும் அப்பாவுக்கு கண்டங்கன்னு சொல்லுது. மூணாவது ஆப்ஷன், காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இவருடைய லக்கணங்கிறத உயிர் ஜனிக்குது. அப்போ முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு பின்னாடி தான் அப்பனும் மகனும் இருக்கணும். பொதுவாகவே சூரியனும் ராகுவும் ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தால் அப்பாவும் மகனும் பிரிஞ்சு இருக்கிறது நல்லது. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் அப்பா நோயாளி ஆகிடுவார் அல்லது கடனாளி ஆகிடுவார். அப்பாவனால நமக்கு பிரயோஜனங்கள் இருக்காது. அது பிரிஞ்சு இருந்தாலும் ஒன்று தான், செத்து போனாலும் ஒன்று தான், ரெண்டும் கணக்கில் ஒன்று தான். நம்ம கேட்ட கேள்வி அப்பா கூட இருக்கக்கூடாது இல்லை. இந்த கட்டம் சொல்லிச்சு, சொன்ன கரெக்ட். கிரகம் நம்மக்கிட்ட பேசணுமில்ல, கிரகம் பேசிச்சு. இப்போ வந்து இந்த ஜாதகர் நல்லதை அனுபவிப்பாரா கெடுதல் அனுபவிப்பாரா? தயவுசெய்து ஜாதகம் பார்க்குற ஸ்டைலில் இந்த ஸ்டைலுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணி வந்து பாருங்கள், அருமையாக இருக்குது. இவர் எதுக்கு பிறந்திருக்காருன்னு ஜாதகம் இங்கேயே சொல்லுது. லக்கண நட்சத்திராதிபதி புதன். அவர் எத்தனைக்கு அதிபதி? எட்டுக்கு அதிபதி. முதல் ஆதிபத்தியம் எட்டு. எட்டை கொண்டாந்து லக்கணத்தை கொண்டாந்து சேர்க்குறார். தூரமாக கொடுக்கல. இவர் தேடிக்கிட்டு போவானா கெடுபலனை அனுபவிக்கிறதுக்கு. நீ அங்கேயே இருற, நான் கொண்டாந்து மண்டையை உடைக்கிறேன்னா அவர் கொண்டாந்து இங்கே உடைக்கிறார். சரிங்களா? ஒன்றாம் வீட்டுக்கு கார இது வீட்டு அதிபதி யார்? செவ்வா. நம்ம பல புக்கில் என்ன போட்டிருக்குது, லக்கணாதிபதி ஆட்சி பெற்றிருந்தால் ஜம்முன்னு இருப்பாங்கன்னு போ சொல்லியிருக்காங்க. இப்போ லக்கணாதிபதி ஆட்சி பெற்று தான் இருக்கிறார், ஜம்முன்னு இருக்க வேண்டியது தானே. அந்த செவ்வாய் வாங்கின சாரம் சனி சாரம். சனி வந்து எட்டில் மிதுனத்தில் இருக்கிறார். சு சூரியனும் அதே மாதிரி அதே லக்கணத்தில் நிற்கிறார். அவரும் புதன் சாரம் எட்டுக்கு அதிபதி சாரம் தான். இப்போ ஒன்றாம் வீட்டுக்கு லக்கணாதிபதி கெட்டு போனால் காரகரை பார்க்கணும். காரகரும் எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கிட்டார். சரிங்களா? அங்கே இருக்கக்கூடிய ராகு அவர் வந்து சனி சாரம் வாங்கி சனி வந்து எட்டில் நிற்கிறார். அப்போ எட்டாம் இடத்து பலனை யார் கொடுக்குறாரு? சனி மூலியமாக ராகு கொடுக்குறாரு, சனி மூலியமாக செவ்வாய் கொடுக்குறாரு. அப்புறம் லக்கணமும் எட்டுக்கு அதிபதி சாரம், அதே மாதிரி ஒன்றாம் வீட்டு காரகரும் எட்டுக்கு அதிபதி சாரம். இப்படி தூக்கி பார்த்துட்டிங்கன்னா ஜாதகத்தை வந்து ஈஸியாக பேச முடியுமா முடியாதா? அப்படியே சக்கரை பொங்கல் மாதிரி ஜாதகம் சொல்லணும், லட்டு மாதிரி ஜாதகம் சொல்லணும். ஜாதகத்தை பார்த்துட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பார்த்த உடனே சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்தது பாருங்கள், இது குரு வந்து நாலாம் இடத்துல நிற்கிறார். அவர் வந்து ராகசாரம். அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து குரு சாரம். குரு வந்து நாலாம் இடத்துல நிற்கிறார். அப்போ எட்டு ப்ளஸ் நாலு இந்த தொடர்பு அவருக்கு ஏற்படுது. இப்போ நான் என்ன சொன்னேன், லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவர், லக்னாதிபதிக்கு உயிர் கொடுத்தவர் சனி. சனி காற்று ராசியில் மிதுனத்தில் துலாத்தில் கும்பத்தில் இருந்தால் அவங்க ஃப்ளைட்டில் பறக்கணும். என்னுடைய புஸ்தகத்தில் நான் அது மாதிரி எழுதியிருக்கிறேன். ஃப்ளைட்டில் பறந்தியாப்பா, பறந்துட்டேன் அப்படின்னு. அப்படி அப்போ அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த லக்கணம் விருச்சக லக்கணம், அதில் அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து சனி சாரம். சனி எட்டில் நிற்கிறாரு. அவர் சாரம் கொடுத்தவர் நாலாம் இடம், நாலாம் இடத்துல குரு நிற்கிறார். அப்போ வந்து உங்களுடைய வீடு காடு ரெண்டு எதை அடமானத்தை வச்சுக்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது எப்படி ஜாதகத்தில் எடுக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். யூகிச்சா தான் எடுக்க முடியும். எங்கள் அண்ணன்கிட்ட அடமானம் வச்சுட்டு வெளிநாட்டுக்கு போனேன். அந்த ஏஜெண்ட்டு வந்து எனக்கு இதை ஏமாற்றி விட்டான். மீண்டு வந்தால் கடன் என்னால் கட்ட முடியலன்னு எங்கள் அண்ணனே வந்து அது முழுசாக எழுதி சுபிகாலம் என்ன சுபிகாலமாக என்னமோ ஏ அது அவரே பண்ணிக்கிட்டாரு. இப்போ எனக்கு வெளிநாட்டில் வேலையும் போச்சு, இங்கே வந்து சொத்தும் போச்சுன்னாரு. அப்புறமேல சொன்னேன், உனக்கு லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவன் எட்டு தலைமையில் உட்காந்துக்கிட்டான். லக்கணாதிபதிக்கு உயிர் கொடுத்தவர் சனி, அவர் எட்டில் போய் நிற்கிறார். ராகு சாரம் கொடுத்தவர் எட்டில். அதே மாதிரி சூரியனுக்கு சாரம் கொடுத்தவர் அவர் லக்கணத்திலே அவர் எட்டுக்கு அதிபதி சாரம். இந்த பிறவி முழுவதும் கஷ்ட பலன்களை இஷ்டம் போல் அனுபவிக்க பிறந்தவர் நீ. உனக்கு எந்த காலத்தில் எதுவுமே நல்லது நடக்காது. எங்கே போனீங்கனாலும் மூணு ரோடு, ஒன்று ஹைவேஸ் ரோடு நூற்றி ஐம்பது அடி ரோடு, இன்னொரு ரோடு அதாவது என்ஹெச் ரோடு, நாலாவது ரோடு சர்வீஸ் ரோடு. இந்த ஃபஸ்ட்டு ரோட்டில் வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம். ரெண்டாவது ரோட்டில் எண்பத்தஞ்சு வரலும் போகலாம். மூணாவது ரோட்டில் முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சில் தான் போக முடியும். எந்த ரோட்டில் போனால் வண்டி பஞ்சர் ஆகுமோ அந்த ரோட்டில் தான் உன் பயணங்கள் மேற்கொள்ளணும். உன் வாழ்க்கை ஃபுல்லாக கீழே விழுவணும், ஏந்திரிக்கணும், அவமானப்படணும், கேவலப்படணும், இம்சைகள் படணும், தொந்தரவுகளை படணும், எத்தனை படணுமோ அத்தனையும் படணும்ப்பா அப்படின்னேன். ஐம்பது வயசு ஆறு மாதம் ஆச்சு, கல்யாணமும் உனக்கு ஆகலைன்னு. ஆகலை, ஆகுமா ஆகாதான அப்படி. ஏழாம் பாவக அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நேசமடைந்து விட்டார். அப்போ எச்சில் கனியை சுவைக்கணும் அப்படின்னா டைவர்ஸ் ஆனால் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒரு விதவையை கல்யாணம் பண்ணிக்கலாம். அது மாதிரி உனக்கு வாய்ப்பு வந்திருக்கும், நீ வேணான்னு சொல்லியிருப்ப. அப்போ அந்த சுக்கிரனை வந்து கேது சாரானா ஒரு கிறிஸ்டியன் பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு ஓகேன்னு சொன்னேன். சத்தியமான உண்மை. பாதிரியார் சொன்னார், எங்கள் கம்யூனிட்டியில் கல்யாணம் பண்ணி வைக்கிறியா நீ வாயா அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் தான் சார் போகல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரை விடுறான் அந்த ஆள். ஒரு தரம் ஜாதகம் பார்த்துட்டுனா அவன் என்ன வேறு எங்கேயாவது போவாரா லைஃப்பில்? அவர் அது மாதிரி சொன்னாருங்க. சொல்லும்போது நமக்கும் நல்ல ஜாதகத்தை சொல்லும்போது நமக்கும் சந்தோஷம், இது மாதிரி ஜாதகத்தை சொல்லும்போது நமக்கு சங்கடம் தான், வேறு வழி இல்லை. அப்புறமேல இது மாதிரி உனக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு மதத்தில் வேறு மாறி கல்யாணம் பண்ணாலும் சரி, டைவர்ஸ் ஆனதை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, அல்லது வந்து லிவிங் டுகெதர்னு சொல்லி ஒரு லேட்டஸ்ட்டு மாடல் ஏதோ அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடந்துகிட்டு இருக்குது, அப்படி இருந்துக்கிட்டாலும் சரி சரி இந்த வகையில் தான் உனக்கு ஒரு வாழ்க்கை தெரியும். அந்த வாழ்க்கை வந்து அவமானத்துடன் நடக்கக்கூடிய வாழ்க்கை தான், அவமானத்துடன் நடக்கக்கூடிய வாழ்க்கை தான். காரகர சுக்கிரன் வந்து கெட்டு போயிட்டார். அது இவர் பாவகாதிபதி அவர் தான், ஏழாம் இடத்துக்கு எட்டில் போய் அவரும் கட்டுட்டார். அப்போ திருமண வாழ்க்கை உனக்கு சரியில்லை. அப்போ வீடு மனம் மன பூமி நாலாம் அதிபதி எட்டில் போய் நின்று சாரம் கொடுத்தவன் நாலாம் இடம், அதுவும் போச்சு. அதுக்கு அடுத்தது லக்கணத்தில் வந்து யார் இருக்கிறா? செவ்வாய் இருக்கிறார். அவர் என்ன சாரம்? சனி சாரம். ராகு இருக்கிறார், அவர் என்ன சாரம்? சனி சாரம். ரெண்டு பேருமே எட்டில் நிற்கிறார். அப்புறம் லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவர் புதன், புதனும் வந்து லக்கணத்திலே நிற்கிறார், எட்டுக்குரியவர். அதே மாதிரி சூரியன் ஒன்றாம் வீட்டுக்காரகரும் எட்டுக்குரியவர் சாரம் பெற்று அவரும் லக்கணத்திலே நிற்கிறார். இப்போ லக்ன அதிபதியுடன் ஆறுக்கு அதிபதியும் எட்டுக்கு அதிபதியும் சேர்ந்து இருந்து அவரோட ராகு இருந்தால் அவங்கள பாம்பு கடிச்சிடும், பாம்பு கடிச்சிடும். நான் என்ன சொன்னேன், உன்னை பாம்பு கடிக்கணும், நாய் கடிக்கணும், விஷ ஜந்துக்களால் தீண்டப்படணும்னு. பாம்பும் கடிச்சிருச்சு, நாயும் கடிச்சிருச்சு அப்படின்னு. அப்படி இப்போ பாம்பு கடிக்க என்ன கேது இது ராகு அங்கே லக்கணத்தில் நிற்கிறாரா? எட்டாம் இடத்து வேலையை செஞ்சுட்டாரா? சனிசாரம் எட்டில் நிற்கிறார். அப்போ ராகு எட் எட்டாம் இடத்து பலனை எட்டுலேருந்து ராகு ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. எட்டு ப்ளஸ் ஆறு லக்கணம் சம்மந்தம் வாங்கிருச்சு. அதே மாதிரி அந்த இடத்துல இவருக்கு தான் ஏற்கனவே எல்லா சாரங்களும் எட்டுக்கு அதிபதி சாரமே நிற்கிது. அதனால் வந்து உனக்கு பாம்பும் கடிக்கணும், நாயும் கடிக்கணும், பூனையும் கடிக்கணும், பேய் பிசாசி என்ன இருக்குதோ அத்தனையுமே உன்னை ஆளுக்கு ஒரு கடி கடிச்சு வச்சுட்டு போப்பான்னு. எல்லா கடியும் பட்டாச்சு சார். நான் ஃப்யூச்சரில் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. ஃப்யூச்சரில் ஜெயிக்க முடியுமாங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இது எல்லாமே படுத்து போய் நிற்கிது. அப்போ நவாம்சத்தை பார்க்கணும். லக்கணம் என்னன்ற நட்சத்திராதிபதி கேட்டை வந்து ரெண்டு. அப்போ நவாம்சத்தில் லக்கணம் எங்கே விழுவோம்? சனியினுடைய வீட்டில் தான் விழுவோம். சரிங்களா? அப்போ இந்த லக்கணத்துக்கு அது மாரகஸ்தானமாக போகுது. அதுக்கடுத்து லக்கணாதிபதி சனி, அவரும் வந்து இது மூணு மூணு பாத்தில் இது அவர் சனி வந்து மூணாம் பாதத்தில் நிற்கிறார். இவர் இதில் இதில் சாரி ஒன்றாம் பாதத்தில் நிற்கிறார். அப்போ நவாம்சத்தில் பார்க்கும்போது லக்கணாதிபதினு சொல்லக்கூடியவர் அவர் வந்து சிம்மத்தில் இருக்கிறார். எது? செவ்வாய். இப்போ இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கும்போது பேசிக் என்ன, லக்கணம் நின்ற நட்சத்திராதிபதி, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி, லக்கணத்தில் என்னென்ன கோள்கள் இருக்குதோ அவங்க நின்ற நட்சத்திராதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்று ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் லக்கணத்தில் இருந்தார்களும் அவர்கள் இந்த பிறவியில் நல்ல பலனை அனுபவிக்க முடியாதுங்கிறது தெள்ள தெளிவாக இந்த கட்டம் காட்டுது. நம்ம சொல்லலாம். இது அஞ்சு வயசில் வந்தாலும் இதுதான் நான் சொல்ல போகிறேன், முப்பது வயசில் வந்தாலும் இதை தான் சொல்ல போகிறேன், நாற்பது வயசில் வந்தாலும் இதுதான் சொல்ல போகிறேன், எழுபது வயசில் வந்தாலும் நாய் கடிச்சதா பூனை கடிச்சதா பேய் கடிச்சதான்னு தான் சொல்ல போகிறேன். உனக்கு திருமணம் இல்லை, திருமண வாழ்க்கை இல்லை, சொத்து சுகமெல்லாம் விற்கணும், அடமானம் போகணும், இழக்கணும், ஃப்ளைட்டில் பறக்கணும், அது உனக்கு வே சரிப்பட்டு வராது. இப்போ பத்தாம் பாவகாதிபதினு சொல்லக்கூடியவர் யார்? சூரியன் யாரோட நிற்கிறாரு? ஆறு குடையனோட நிற்கிறார் அப்படின்னு எடுத்துக்கணும். ராகுவோட நிற்கிறாருன்னு எடுத்துக்கணும். பத்தாம் பாவகாதிபதி எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கியிருக்கிறார். சொந்த தொழில் செய்யலாமா? ஒரு பைசா கூட சொந்த தொழில் செய்யக்கூடாது. செஞ்சினா அத்தனையும் அப்படியே போயிடும். இப்போ சம்பளத்துக்கு போகலாமா? போகலாம். என்ன மாதிரி வேலைக்கு போகணும்? கிடைச்ச வேலையை பாரு, கொடுக்குற சம்பளத்தை வாங்கிக்க. உனக்கு தான் கெட்டு போய் கிடக்குது. நீ போய் க நல்லா ஃபேண்ட் ஷர்ட்டை போட்டு இன் பண்ணிட்டு வேலை பார்க்குற மாதிரி தேடினா கிடைக்குமா? எல்லாமே ரிப்பேர் ஆகி போய் கிடக்குது சார். அதுக்கேற்ற மாதிரி கிடைக்கிற வேலையை பாரு, கொடுக்குற சம்பளத்தை வாங்கு. ஒரு டீ கடையில் வேலைக்கு போனோம்னா, புரோட்டா மாஸ்டராக போனோம்னா, இன்றைக்கி வந்து பெரிய படிப்பு படித்தவங்களாம் ஒரு பதினாலாயிரம் பன்னெண்டாயிரம் எட்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாவமாக இருக்குது உண்மையிலேயே. இந்த சரஸ்வதிக்கு கிடைச்ச அந்த மதிப்பு இவ்வளோ தான். அவங்களாம் வந்து ஒரு மனசில் வச்சு டெய்லி ஐநூறுரூவா மாதம் பதினஞ்சாயிரத்துக்கு மேலே சம்பளம் கொடுத்தா தான் நல்லது. ஆனால் இந்த டீ கடைக்கு டீ ஆற்றுற வேலைக்கு ஒரு பத்து நாளைக்கு போய் நின்னா போதும், டீ போட கற்றுக்கலாம். அதுக்கு ஒன்றாவது கூட படிக்க வேண்டியதில்லை. அவனுக்கு பதினெட்டாயிரரூவா சம்பளம். யாராவது ஆள் இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு வந்து ஒரு நூறு ஆள் வேணும். புரோட்டா மாஸ்டருக்கு இருபத்தி ரெண்டாயிரரூவா சம்பளம். அப்போ இவங்களை விட அவங்க வந்து சம்பளம் கம்மியாக வாங்குறாங்க. வாங்கும்போது அப்போ கல்விக்கு இந்த சமுதாயம் ஒரு சரியானபடி ரெஸ்பான்ஸு கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு கணக்கில் எடுத்துக்கணும். எல்லாத்துக்கும் கொடுக்கலன்னா கொடுக்குது, விவரம் தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குது, விவரம் தெரிஞ்சாதவங்களுக்கு மாட்டிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு கட்டத்தில் என்ன பலன் கிடைச்சதுங்களா? இப்போ லக்கணாதிபதி லக்கணத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது என்ன அதுக்கு ஒரு பலன்னா, பாம்பு கடிச்சும் பொழைச்சிக்கிட்டாரு, நாய் கடிச்சும் பொழைச்சிக்கிட்டாரு, எது கடிச்சாலும் பொழைச்சிக்குவார். எதுக்கு பொழைக்கிறாரு? கஷ்ட பலனை இஷ்டம் போல் காலமெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக பொழைச்சிருக்கிறார். என்ன பண்ணலாம் தீர்வு? ஜாதகத்தை கொண்டு போய் திருச்செந்தூரில் ஒரு ரூபா காசு தலை மேலே வச்சு அதோட அப்படியே முழுகிட்டு வந்துரு, அதோட தோஷங்கள்லாம் போகட்டும். அப்போது ஒம்பது நவகிரகத்தையும் வேண்டிக்கும். இது மாதிரி இந்த பிரிவில் எனக்கு இப்படியெல்லாம் உட்காந்துக்கிட்டீங்க, அதனால் நீங்கள் போயிடுங்க, நான் கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக இருக்கிறேன்னு சொல்லி அவங்கள வழி அனுப்பி விட்டுட்டு அப்புறம் வந்து முருகனை கும்பிட்டுட்டு நீங்கள் வந்துருங்க. மனசார நல்ல எண்ணத்துடன் வாங்க. ஏதோ ஒரு மாறுதல் இருந்தால் பொழைச்சிக்கங்க, மாறுதல் இல்லைன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் விதியை மாற்ற முடியாது அப்படிங்கிறது சொல்லியாச்சு. சரியா? அதுக்கடுத்தது பதினேழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இரவு ஏழு ஐம்பது பிஎம்முக்கு ஒரு பெண் பிறந்திருக்குது. இப்போ இந்த பெண் ஜாதகத்துக்கு கடக லக்கணம், ஏழு கதிபதி சனி நாலில் வந்து உச்சம். கணவன் எப்படி வரணும்? நல்லா சூப்பரான கணவனாக வரணும். சாரம் கொடுத்தவன் குரு நேசம்.
நீசுங்களா? இப்போ வந்து புக்கில் போட்டிருக்கிறத என்ன சொல்கிறாங்க? லக்கணாதிபதி ஒன்று அஞ்சு ஒம்பதில் இருந்தால் சூப்பர் பலனுங்கிறாங்க. கடக லக்கணத்துக்கு லக்னாதிபதி அஞ்சில் நின்னா நல்ல பலனா? ம் அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கணும் ஜாதகத்தை? இருக்குது, புக்கில் இருக்குது. நமக்கு வந்து ஒரு அரிசுவடி மாதிரி புக்கு, அது இல்லாமல் நம்ம ஜோதிடம் சொல்ல முடியாது. அதெல்லாம் நம்ம வச்சுக்கணும். நம்மளுடைய புத்தி கூர்மை அனுபவம் தான் ஜோதிடம். அதே மாதிரி மேச லக்கணத்துக்கு லக்னாதிபதி நாலில் கேந்திரம் ஏறிட்டார், சூப்பராக இருப்பாரா? அங்கேயே நீசமாயிட்டார், ஒன்றும் ஜெயிக்க முடியாது. நீசனாவே மண்டி போட்டுக்குச்சு மாடு. பழைய காலத்தில் மாட்டு வண்டியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களே தெரியாது, நான் பார்த்துக்கிறேன். கிழங்கு வண்டி கிழங்கெல்லாம் ஏற்றிக்கிட்டு போவாங்க. மாடால் இழுக்க முடியல, மட்டி போட்டுக்கிட்டு இழுக்கும். அப்போ எனக்கு கண்ணீர் வரும். மாடு க மட்டி போட்டுட்டு இழுக்கும்போது எனக்கு கண்ணீர் வரும். அந்த ஆளுங்க வந்து அந்த வண்டி மேலே போகணுங்கிற குறியில் அடிக்கிறது உதைக்கிறது தான் பண்ணுவான்னு வழியே, அதுவும் நம்மளை மாதிரி ஒரு உயிருன்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க. அப்போ அது மாதிரி மட்டி எப்படி போட்டுட்டு அது இழுத்து அந்த வேலைகளை செய்தோ அது மாதிரி தான் இந்த ஒன்று அஞ்சு ஒம்பதில் இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறத பார்க்காதீங்க. எந்த பாவக அதிபதியோ அந்த பாவக அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி நல்லா வலுவாக இருக்கிறாரான்னு பார்க்கணும். அப்போ தான் வந்து ஜெயிக்கும். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்லை இந்த ஜாதகம் சொன்னது வந்து வேறு ஜாதகம். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன டேட் ஆஃப் பர்த் வந்து பதினேழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுக்கு உண்டான ஜாதகத்துக்கு இப்போ சொல்கிறேன். முதல்ல சொன்னது டேட் ஆஃப் பர்த் வேறு, அதை நான் அப்புறம் பின்னாடி சொல்கிறேன். இப்போ இந்த பதினேழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஒரு பிறந்த பெண்ணுக்கு லக்கணம் வந்து துலா லக்கணம். ஏழாம் இடத்துல வந்து யார் இருக்கிறா? சூரியன் இருக்கிறாரு, சுக்கிரன் இருக்கிறாரு, செவ்வாய் இருக்கிறாரு. இது பார்த்த உடனே நம்ம என்ன சொல்லிடலாம்? கொல்லும் லாபாதிபதி சூரியனும் கலசர ஸ்தானாதிபதி செவ்வாயும் ஒருவரை ஒருவர் சேர்ந்திட பாத்திர உள்ளத்தாரமே ரெண்டு அப்படின்னு சித்தர்கள் பாடி வச்சுருக்காங்க. அந்த பாட்டில் ஒரு பலன் சொல்லலாம். சூரியன் செவ்வாய் இரு கதிர்கள் ஒன்று கூடி எங்கு நிற்பிலும் இளம் வயதில் அமங்கலி அப்படின்னு ஒன்று சொல்லலாம். நான் இந்த பாடல்களையும் லேசாக பார்த்துக்கவேன். அந்த கிரகம் என்ன பண்ணுதுன்னு பார்க்கணும். அந்த பொண்ணுக்கு எட்டுக்கு அதிபதி சுக்கிரன், கேது சாரம் ரெண்டாம் பாதம். சூரியனும் அங்கேயே நிற்கிறாரு, ஏழாம் இடத்துல நிற்கிறாரு. அவரு கேது சாரம் ரெண்டாம் பாதம். அப்போ மாங்கல்யம் அவுட்டு. அப்போ உங்களுக்கு கணவன் இல்லாமல் நீங்கள் வாழணுங்கிற விதி எப்படி இருக்கிறீங்கன்னா, ஆமாங்க கணவன் இல்லைங்க இறந்துட்டாருங்க அப்படின்னு. அப்படி எத்தனை வருஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருக்க முடியுமான்னு கேட்டாங்க. செவ்வாய்க்கு எத்தனை வருஷம்? ஏழு வருஷம் ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்துருக்கலாம். அதுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ அவருடைய கிரகம் வலுவாக இருந்தால் உங்களை விட்டு ஓடி போய் வேறு கல்யாணம் பண்ணி அப்படி வாழ்ந்துக்குவார். அல்லது வெளிநாடு வெளி மாநிலத்தில் போய் இருந்துக்குவார். அவருக்கு ஆயுள் கம்மியாக இருந்தால் மண்டையை போட்டுருவாருன்னு மண்டையை போட்டார். இப்போ அந்த அம்மா வந்து நிராதிபாணியாக தான், கணவன் இல்லாத தான் இருக்குது. இப்போ இந்த ஜாதகத்துக்கு இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்களே, ஏழாம் அதிபதி அங்கே ஆட்சி பெற்று தான் இருக்கார் செவ்வாய். அப்போ செவ்வானா வந்து போலீஸ் மாதிரி மாப்பிள்ளை, சூரியனா கவர்மெண்ட் மாப்பிள்ளை, சுக்கரனா அழகான மாப்பிள்ளை. இதுதானே நாடி ஜோதிடம் சொல்லுது? அப்படி தானே சொல்லுது நாடி ஜோதிடம்?
ஆமாம், தாரகத்துவம் தானே.
அதானே குணம். அப்படி அது மாதிரி வர வேண்டியது தானே. சாரங்கள் அடிப்படையில் போகும்போது தான் இந்த பலன்கள்லாம் வந்து வெளியே வருது. ரெண்டும் சூரியனும் சுக்கிரனும் இல்லை, இந்த ரெண்டு கிரகமும் கேதுனுடைய இது ரெண்டாம் பாதத்திலே ரெண்டுமே நிற்கிது. அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில். அப்போ கடுமையான மாங்கல்ய தோஷம். மாங்கல்யம் உங்களுக்கு அவுட்டுமா அப்படின்னு, மாங்கல்யம் அவுட்டுனாங்க. எட்டாம் இடம் தானே மாங்கல்யம். ஒரு சிலர் வந்து ரெண்டாம் இடங்கிறாங்க, ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடமா. யாரையோ குழப்பட்டோம், வாய்க்கு வந்ததை சொல்லட்டும், என் வாயில் வர்றது நான் கண்டுபிடிச்சது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த லக்கணத்துக்கு இந்த துலா லக்கணம் சொன்னேன்ல, அதாவது வந்து ஒம்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பிறந்த பெண்ணுக்கு, அது மாலை வந்து ஏழு ஐம்பதுக்கு பிறந்திருக்குது அந்த பொண்ணு. அவங்களுக்கு தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏழாம் இடத்துல சூரியனும் அந்த சுக்கிரனும் செவ்வாயும் இருக்கிறது. ரெண்டு வகையில் ஏழு எட்டு கூட்டு அப்படின்னு நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏழுக்கு அதிபதி கேது சாரம் பெற்று கேது நாலில் நிற்கிறார், அதையும் எடுத்துக்கலாம். அந்த ஏழு பதினொன்றுன்னா முதல் தாரம் ஏழு, ரெண்டாம் தாரம் பதினொன்று, ரெண்டு சேர்ந்து ஏழாம் இடத்தை ஆக்குப்பை பண்ணும்போது அப்போ ஏதாவது ஒன்று தான் இருக்கணும், ஒன்று அங்கே வீழ்ச்சி அடையணுங்கிறது அதையும் காட்டுது. மொத்தத்தில் வந்து திருமணம் சரியில்லை. அப்புறம் வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து இது பன்னெண்டாம் இடம், துலா லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு, அதே மாதிரி சந்திரன் இருக்கிறார், ரெண்டு பேரும் வந்து அங்கே இருக்கிறாங்க. இப்போ அஞ்சுக்கு அதிபதி அது குரு அங்கேயே தான் இருக்கிறார், மூணு கிரகம் அங்கே நிற்கிது. இப்போ அஞ்சுக்கு அதிபதி சனி பகவான் எங்கே நிற்கிறாருன்னா அங்கே பன்னெண்டாம் இடத்துல போய் நிற்கிறார். சனியும் இந்த அஞ்சு இது காரகர் குருவும் பன்னெண்டாம் இடத்துல போய் நிற்கிறாங்க. ரெண்டு பேருமே வாங்கின சாரம் வந்து செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கு. திருப்பி அந்த செவ்வாய் ராகு கேது அந்த கேதுனுடைய சாரத்திலே நிற்கிது. அப்போ குழந்தைங்களோடய நீங்கள் சேர்ந்து இருக்க முடியாது. அப்படி குழந்தைங்க இருந்தால் சொன்ன பேச்சு கேட்காத குழந்தையா இருக்கும். அதனால் அது ஒரு பாட்டி வீடு தாத்தா வீட்டில் வளர்த்து விடுங்க. இல்லது எட்டாவது ஒன்பதாவது படிச்சுட்டு ஒரு மோட்டர் பைக்கை ரிப்பேர் பண்ணுற கடை, கார் ரிப்பேர் பண்ணுற கடையில் அப்படி தான் வேலை பார்க்கணும். அதே மாதிரி தாங்க பைக் ரிப்பேர் பண்ணுற கடையில் தாங்க வேலை பார்த்துட்டு இருக்குது அப்படின்னாங்க. சில நேரம் ஜாதகம் சொல்லும்போது நமக்கே சங்கடமாக இருக்குது, சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஜாதகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்தவங்க முப்பத்தொம்போது வயசு ஆகுது. அவருக்கு தான் கடக லக்கணம். லக்கணத்திலே வந்து புதன் இருக்கிறாரு, இது சுக்கிரன் இருக்கிறாரு, செவ்வாய் இருக்கிறார். அவருக்கு வந்து தான் ஏழாம் அதிபதி நாலில் கேதோட அவர் சனி கே குரு சாரம் வாங்கி குரு வந்து ஏழாம் இடத்துல நிற்கிறார். அப்போ உங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகலையோ? ஆகலை. மு முப்பத்தொம்போது வயசு பத்து மாதம் ஆகி இன்னும் கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகலை. அப்போ நம்ம எல்லாம் என்ன சொல்கிறோன்னா பரிகாரம் சொல்கிறோம். இப்போ ஐம்பது வயசாகி அவர் பரிகாரம் பண்ணாமல் இருப்பாரா? நான் கேட்டேன், என்னென்ன ஜோசியர்கள் என்னென்ன பரிகாரம் சொன்னாங்களோ அத்தனையும் பண்ணியாச்சுன்னாங்க. ஒரு பிரச்சனைக்கு கோயிலில் விளக்கு போட்டால் தீர்ந்து போயிடுமா?
நம்பிக்கை தான். போட்டு பாருங்கள், ஜெயிச்சா ஜெயிக்கிறது தான், ஜெயிக்கலாம் இல்லை, கேரண்டி கிடையாது. அவ்வளோக்குன்னு பரிகாரம் பண்ணி நடக்கலைன்னா அந்த ஜோசியர் பக்கமே அவருடைய கவனம் திரும்பும். இவர் சொன்னார் நம்ம நாகதோஷ பரிகாரம் பண்ணோம், இவர் சொன்னார் நம்ம கலசர தோஷம் பரிகாரம் பண்ணோம், அதுக்கு ஆறாயிரம் இதுக்கு ஏழாயிரம் பண்ணியாச்சு, காரியம் நடக்கலை. அப்புறம் அதில் பண்ணினது பிரயோஜனம் இல்லைங்கும்போது அது வெட்டி அலைச்சல் தான், வருமானமும் போச்சு, செலவும் ஆச்சு. அப்போ ஒரு நாளைக்கு வந்து ஆயிரரூவா சம்பாதிக்கிறவனை போய் ரெண்டு நாளைக்கு பரிகாரத்துக்கு போனோன்னா ரெண்டாயிரரூவா போச்சா? அது இல்லாமல் இதில் வேறு ஒரு ஆறாயிரம் போச்சா, எட்டாயிரரூவா. ஒரு நாலு பரிகாரத்துக்கு போனால் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரரூவா போச்சு. அப்போ ஜோசியர்னால நம்மளுடைய பொருளாதாரம் வீழ்ந்துருச்சு அப்படிங்கிற மைண்டில் தான் அவங்க இருக்காங்க. அது மாதிரி மைண்டை வந்து குறைச்சி நம்மளால் அவங்களும் ஒரு பிரயோஜனமாக பிழைக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லணும். இப்போ மகர லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்துல குரு இருந்தார். அவர் குருசாரம் வாங்கியிருந்தார். தங்க நகை நூற்றி அறுபது பவுன் லாக்கரில் வச்சுருங்க, வீட்டில் வச்சா திருடு போய்டுன்னு சொன்னேன். இது ஏற்கனவே சொன்ன பாயிண்ட்டு தான். இப்போ ஏன் சொல்கிறேன்னா, அதே மீண்டும் ஒன் செகண்ட் சொல்கிறேன்னா, இது சொன்ன உடனே என்ன காரணம்னாங்க. அப்புறம் காரணம் சொன்னேன். ஐயா உங்களுக்கு மூணாம் அதிபதி தான் ஆடை ஆபரணம் அணிகலன்கள், அது பாதகஸ்தானத்தில் நிற்கிது, சாரம் கொடுத்தவனும் பாதகஸ்தானத்திலே நிற்கிறாரு, குரு தான் தங்கத்துக்கு காரகர். இவ்வளோக்குன்னு விவரம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்புறமேல தான் அப்படியே லேசாக ஏந்திரிச்சு நவர்றார். அப்படியா, சரி வச்சிடலாமா? ஐயோ உன்னை விற்கவா சொன்னேன், லாக்கரில் தான் நான் வைக்க சொன்னேன், போய் வைன்னு சொன்னேன். அப்புறம் வந்து நம்ம கரூர் வேலாயுதம்பாளையத்தில் தான் லாக்கரில் வச்சுக்கிட்டார். எவ்வளோக்குன்னு வீட்டில் வச்சுக்கலான்னாரு. நூற்றி அறுபது பவுன் லாக்கரில் வச்சிரு, மிச்சம் எவ்வளோ இருக்குதோ வீட்டில் வச்சுக்கன்னு. மூணாவது நாள் மாடியிலேருந்து திருடன் வந்து குதித்து அந்த அஞ்சாறு பவுன் வீட்டில் வச்சு தூக்கிட்டு போயிட்டான். உடனே எனக்கு ஃபோன் அடிக்கிறார். இதெல்லாம் இப்போ நடக்கலை, இதெல்லாம் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நடந்ததை உண்மைகளை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நடக்கலைன்னா நான் ஏன் போய் அதை போய் சொல்லிகிட்டு இருக்கிறேன்? புரியுதுங்களா? மூணாம் இடம் தானே ஆடை ஆபரண அணிகலன்கள்ல குரு தானே நகைக்கு காரகர். இவருக்கு பாதகத்துக்கு போகும்போது இவர் போட்டு பார்க்கலாமா? அப்போ என்ன பண்ணணும்? பாதுகாப்பாக லாக்கரில் வச்சிடணும். இப்போ அதே வந்து என்ன சாரத்தில், புதன் சாரத்துலேருந்து என்ன பண்ணணும்? ஆறுக்குரிய சாரம் அடமானத்தில் வச்சிரியான்னு சொல்லணும். இதுக்கு எப்படி சொல்லணும், அதுக்கு எப்படி சொல்லணும்? ஆணைக்கு அறம், குதிரைக்கு குரம், அப்படிலாம் போகக்கூடாது. நம்ம தெளிவாக பேசினா தான் மக்களுக்கு பிடிக்கும். சரி, எல்லாம் சாப்பிட்டு ஒரு அசதியாக இருக்கிறீங்க. ஒரு அரிய வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். இந்த பேர் நம்பர்லாம் சொல்லணுமா? ஃபோன் ஃபோன் நம்பரு ஏற்கனவே இருக்கிற நம்பர் தான், இருந்தாலும் சொல்கிறேன். பேர் வந்து ஆ அப்படியா, சரி சரி, அதான் நம்ம தம்பியை காணுமேன்னு பார்த்தேன். புது தம்பி, வணக்கம்ப்பா. ரைட், இருக்கட்டும் இருக்கட்டும், வணக்கம் உங்களுக்கு தான். சரி, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு சைபர் நாலு சைபர் சைபர் ரெண்டு. அதே இன்னொரு மொழியில் nine double four three two zero four zero zero two. பேர் வந்து ஆர் சுந்தரராஜன், கரூர். வாழ்த்துக்கள், நன்றி.
ஐயா சூரியன் சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கு திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் சங்கத்தின் தலைவர் பொன்னாடி போர்த்தி கௌரவிக்கிறார். நன்றிங்க, நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. வாங்க ஐயா. வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம கருத்தரங்களை வந்து நல்லா கவனிச்சிங்கன்னா எளிமையாக சொல்லி தருவார். எந்த ஒரு கணக்குக்கும் உள்ளே போகாமல் ஒரு கிரகத்தினுடைய சாரத்தை வச்சு சொல்லுவார். அதனால தான் அவருக்கு வந்து சாரங்களின் நாயகன்னு நம்ம திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் சொல்லுவோம். ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.